கூட்டுப்புழு இந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கூட்டுப்புழு. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து லார்வா. இப்போ தான் வந்து வளர்ந்துட்டு வர்ற லார்வா. அதில் அதில் குஞ்சுகள் முட்டையிலேருந்து புழுவாகி புழு வந்து புழு வந்து கூட்டு புழுவாகி அப்படியே கடைசியில் கதண்டா வெளியில் வரும். இது வந்து க லார்வா பார்த்தீங்கன்னா மெச்சூர் ஆயிடுச்சுன்னா தன்னைத்தானே வந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த பட்டுப்பூச்சி வந்து எப்படி தன்னைத்தானே கவர் கவர் பண்ணிக்குது, அது மாதிரி இது தன்னைத்தானே கவர் பண்ணி ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிடும். அது தூங்கும் ஒரு ஒரு உறங்கும் தன்மையில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் லார்வா அப்படி உறங்கும் தன்மைக்கு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தான் உடம்புல கலரு, கண், கால், ரெக்கை இதெல்லாம் இதில் தான் உருவாகும். கண்ணு இது உருவாயிருக்கிறது நல்லா தெரியுது பாருங்க. கண்ணு உருவாயிருக்கு பாருங்க.
ம் இப்போ பேசுங்க.
கண்ணு உருவாகி இருக்கு பார்த்தீங்களா, கண்ணு மட்டும் தெரியுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்மெண்ட் உருவாகும். ஹெட்டு, தொராக்ஸ், அப்டமன் உருவா. பொதுவாக ஒரு பூச்சியில் அந்த மாதிரி உருவம் இருக்கும். ஒன்று மறக்குதுங்க, ஜாக்கிரதை.